நாம் கேட்கக்கூடிய துவா அல்லது நமக்காக வேண்டி யாரோ ஒருவர் கேட்கக்கூடிய துவா நம்முடைய வாழ்க்கையின் மிகப்பெரிய திருப்புமுனைக்கு காரணமாக ஆகிவிடும் எனவேதான் நண்பர்களே துவாவை நாம் சாதாரணமாக எடை போட்டுவிடக்கூடாது நாம் கேட்கக்கூடிய துவாவாகட்டும் அல்லது நமக்காக வேண்டி யாரோ ஒருவர் கேட்கக்கூடிய துவாவாகட்டும் நல்ல துவாக்களை பெறுவதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும் நல்ல துவாக்களை அதிகமாக அல்லாவிடத்தில் கேட்க வேண்டும் ரசூருல்லா சொன்னார்கள் பாருங்கள் உங்களுக்கு நான் ஒரு விஷயம் சொல்லுகிறேன் நீங்கள் உங்களால் எடுத்து நடக்க முடியுமா என்று பாருங்கள் யுஞ்சி கும்மின் அதுவிக்கும் வயதர் உலக்கும் அருசாக்கக்கும் உங்கள் எதிரிகளை நீங்கள் வெல்லுவதற்கு அதுதான் மிகப்பெரிய ஆயுதம் உங்களுக்கான ரிசுக்கை இழுத்து கொண்டு வருவதற்கு அதுதான் பெரிய ஆயுதம் நீங்கள் உழைக்கிறீங்க கஷ்டப்படுறீங்க பல்வேறு விதமான முயற்சிகளை போடுகிறீர்கள் எல்லாம் சரிதான் உங்களுக்கான ரிசுக்கை எழுத்து கொண்டு வர்றது நான் சொல்லக்கூடிய விஷயம் அதேபோன்று நீங்கள் யாரை எதிரி என்று நினைக்கிறீர்களோ அவர்களை வெல்வதற்கு நான் சொல்லக்கூடிய இந்த ஆயுதத்தை விட பெரிய சக்தி ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க உங்கள் உங்கள் இரவு பகல் பாராமல் கையேந்துங்கள் இதுதான் உங்கள் ரிசுக்கை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும் உங்கள் எதிரி யாரோ அவனுடைய உள்ளத்திலே அச்சத்தை உங்களை பற்றி ஏற்படுத்தும் எது நீங்க கேட்கக்கூடிய துவாதான் நீங்க கேட்கக்கூடிய அந்த பிரார்த்தனை தான் மூமின் ஒரு மூமினுடைய பேர் ஆயுதம் எது என்றால் பிரார்த்தனை தான் துவா தான் என்று பெருமானார் சல்லல்லா அலி சொல்ல எனவே அன்பர்களே பல நேரங்களிலே துவாக்கள் நம் முன்னோர்களுக்கு மிகப்பெரிய திருப்புமனையாகிறது இருக்கிறது நமக்கெல்லாம் தெரியும் முகமது நபியை எதிர்த்த மக்காவின் தலைவர்களிலே முதன்மையானவர் முக்கியமானவர் யார் என்றால் உமர் உமர் எதிர்த்தார் எந்த அளவிற்கு எதிர்த்தார் என்றால் அவருடைய வரலாறு வருகிறது கத்தியை தூக்கி கொண்டு முகம்மதின் தலையை வெட்டப்போகிறேன் என்று போனார் ஒன்று இந்த ஊரில் நான் இருக்க வேண்டும் இல்லது முகம்மது இருக்க வேண்டும் என்ன ஏடகணக்க ஏடகணமாக இருக்காராமா முன்னோர்களுடைய அந்த வழியை எல்லாம் வந்து தூற்றி பேசுகிறாராமா அவரை நான் வெட்டப்போகிறேன் போகிறேன் என்ற ஆவேசத்தோடு போனார் அந்த ஆவேசத்தோடு போன உமர் ஒரு செகண்டில் அவருடைய உள்ள மாறிச்சு அவங்க தங்கச்சி வீட்டுக்கு வந்தாங்க வந்து பார்த்தார்கள் குரானை பார்த்தார்கள் அங்கே ஓதப்பட்ட விஷயம் உள்ளத்தை மாத்திக்கு ரசூல்லா போய் சந்திச்சாங்க இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டாங்க அதற்கு பின்னால் இஸ்லாத்தினுடைய வளர்ச்சியில் பெரும் பங்காற்றியவர் உமரதி அல்லு இஸ்லாத்திலே இஸ்லாத்தை மக்காவிலே பகிரங்கப்படுத்தியதிலே முதன்மையானவர் செய்தான் உமரது அல்லா சரி நான் கேட்குறேன் உமரதி அல்லாவுடைய இந்த மனமாற்றத்துக்கு என்ன காரணம் அவருடைய வாழ்க்கையினுடைய திருப்பு முனைக்கு என்ன காரணம் துவா தான் காரணம் இப்படி துவா செய்தார்கள் அல்லாஹு இஸ்லாம் நான் ரெண்டு பேரை இப்போது சுட்டி போகிறேன் இந்த ரெண்டு பேரில் உனக்கு யாரை பிடிக்குமோ அவரை கொண்டு இந்த சத்திய இஸ்லாத்தை நீ பலப்படுத்துவாயாக சொன்னாங்க சலாசலா ரெண்டு பேர் ரசூலா சுட்டி காட்டினாங்க யாரு ஒன்னு உமர் இன்னொரு அபுல் ஹெகம் அதாவது அபுல் லஹபு இந்த ரெண்டு பேரில் உனக்கு யாரை பிடிக்குமோ அவரை கொண்டு இந்த சத்திய இஸ்லாத்தை நீ பலப்படுத்துவாயாக என்று துவா செய்தார்கள் நேத்து துவா செய்தார்கள் இன்னைக்கு உமர் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டார் நேத்து துவா செய்தார்கள் இவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கணுன்ற மனம் வரும் பொழுது அவர்களுடைய தங்கையின் வீட்டிலே உட்கார்ந்து குரானை சொல்லி கொட்டு கொடுந்த ஒரு சஹாபி சொன்னார்கள் உங்களை பற்றி நேத்தா ரசூல்லா துவா செஞ்சாங்க அல்லாஹ் எப்படி கபூல் செஞ்சா பாருங்கள் அப்படி அல்லா எப்படி உங்களுடைய வாழ்க்கையிலே அதை உண்மையாக்கி விட்டான் பாருங்கள் என்று சொன்னார்கள் அந்த சஹாபி தோழர் எனவே உமர்திய வாழ்க்கையின் திருப்புமுனை நாயகத்தின் துவா இஸ்லாம் கடுமையாக எதிர்க்கப்பட்டது மக்காவின் மண்ணிலே மதினாவுக்கு போன பிறகும் எதிர்க்கப்பட்டது பல்வேறு இளைஞர்களை இஸ்லாம் சந்தித்தது உச்சகட்டமான இளைஞலில் ஒன்று தான் நாளைக்கு நாம் வந்து சந்திக்க இருக்கிறோம் பதுர் யுத்தம் நாளை தினம் அந்த பதுர் யுத்தத்திலே சகாபாக்கள் வெறும் முன்னூற்றி பதிமூணு சகாபாக்கள் எதிரணியிலே ஆயிரக்கணக்கான நபர்கள் எல்லா ஆயுதமும் அங்கே அந்த பா அந்த பகுதியில் இருக்குது இங்கே எல்லாவற்றிலும் குறைவு ரசூல் உள்ளாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் யுத்தம் நடந்து கொண்டிருக்கிற சமயத்திலே கூடாரத்திலே நெத்தியை பூமியில் வைத்துக்கொண்டு அல்லாஹு இடத்திலே சஜிதாவிலே துவா செய்து கொண்டிருந்தார்கள் அரிஜயல்லா சொல்கிறாங்க நான் ரசூல்லாவுக்கு ஏதோ ஆயிருமோன்னு பயந்து போய் உள்ளே வந்து பார்த்தேன் யா யா என்ற துவாவை சத்தமாக சொல்லி அல்லாஹ் இடத்திலே கேட்டுக்கொண்டிருந்தார்கள் மூணு தடவை நான் வந்து பார்த்தேன் மூணு தடவையும் தலையை அவர்கள் உயர்த்தவே இல்லை அல்லாஹ்விடத்திலே இடத்திலே துவா செய்து கொண்டே இருந்தார்கள் செய்தனா அபுவுக்கலாம் யார் நீங்கள் கேட்கக்கூடிய இந்த துவாவை நிச்சயம் ஏற்றுக்கொள்வான் உங்களுக்கு உதவி செய்வான் உங்கள் முகத்தை வெளிச்சமாக்குவான் உங்கள் முகத்திற்கு சந்தோஷத்தை கொண்டு வந்து தரு தருவான் இந்த போர் நமக்கு சாதகமாகத்தான் முடியும் நபியே உங்கள் துவா நிச்சயம் பொய்ப்பித்து போவாது அது மீ மறுக்கப்படாத நபியே என்ற அசுத்து அபுவுக்கு ரயில் எல்லாம் ஆறுதல் சொன்னதாக வந்து வந்திருக்கிறது யுத்தம் குறைந்த எண்ணிக்கையை கொண்டு குறைந்த ஆட்பலங்களை கொண்டு குறைந்த ஆயுதங்களை கொண்டிருந்த முஸ்லீம்கள் வெற்றி பெற்றார்கள் என்றால் அல்லாஹுவின் நாட்டம் என்பதோடு சேர்த்து முக்கியமாக நாயகத்தினுடைய ஒப்பற்ற துவா அந்த துவா நாயகத்தினுடைய அந்த அழுகை அவர்களுடைய கண்ணீர் அதுவெல்லாம் பதில் யுத்தத்திற்கு ஒரு வெற்றியை வாங்கி தந்ததற்கு முக்கியமான காரணம் எனவே அன்பு பெருமக்களே வாழ்க்கையினுடைய டேர்னிங் பாயிண்ட் திருப்பு முனையாக நமக்கு அமைவதிலே துவா என்பது மிக முக்கியமாக பங்கா பங்காற்றுகிறது எனவேதான் அதற்கடுத்து மூசா அலி இஸ்லாம் கேட்ட துவாவை இன்றைக்கு நாம் ஓதின வ வசனங்களிலே அல்லா ஒரு இடத்துல சொல்கிறான் மூசா அலி இஸ்லாம் இருந்தது எகிப்திலே அந்த எகிப்திலிருந்து மதியன் என்ற நகரத்திற்கு அவர்கள் வந்தார்கள் ஏன் வந்தார்கள் பின்னால் ஒரு காரணம் என்ன காரணம் சண்டை ஓட்டுக் கொண்டிருந்த ரெண்டு பேருக்கு இடையே சமாதானம் செய்ய போனார்கள் சமாதானம் செய்ய போகும் பொழுது ஒருத்தரை லைட்டாக அவர் தட்டு தட்டினாங்க அடியை தாக்கு பிடிக்காமல் அல்ல அவன் இறந்து போயிட்டான் இறந்து போனதற்கு பிறகு பேச்சு அப்படியே இவரை கொண்டவர் யார் என்று தெரியவில்லையே என்று அப்படியே பரவுகிறது மறுநாள் மறுநாள் அந்த சம்பவம் நடந்த ரெண்டாவது நாள் நேற்று யார் ஒருத்தன் கூட சண்டை போட்டுருந்தானோ அதே ஆள் இன்னொருத்தன் கூட சண்டை மூசா மூசாலிஸ்லாம் புரிஞ்சுக்கிட்டாங்க நம்ம போய் தடுத்து இந்த காரியத்தை சரி செய்யலாம்னு நினச்சோம் ஒருத்தர் அடிச்சோம் அவன் செத்து போயிட்டான் அல்லாட் நம்ம தௌபா செஞ்சுக்கிட்டோம் இவன் மறுபடியும் சண்டை போடுறான்னா இவன் தான் பிரச்சனை இவன் தான் ஒவ்வொருத்தன் டேயாக போய் ஒம்பளுக்கிறது ஏப்பாங்க வா என்று கூப்பிட்டு பேசக்கூடிய சமயத்தில் அவன் சொன்னான் நேற்று ஒருத்தனை அடித்து கொன்னியே அதே மாதிரி என்னையும் நீ கொண்டு போறியா அப்படின்னு கேட்டான் இந்த வார்த்தை சத்தமாக சொன்னவுடன் சுற்றி இருந்த மக்கள் எல்லாம் திரும்பி பார்த்தார்கள் இப்போ நேற்று இறந்து போனதுக்கு காரணம் ஒருத்தன் இறந்து போனதுக்கு காரணம் இவர் தான் என்று எல்லார் மீது எல்லாருடைய பார்வையும் மூசாவின் மீது படுகிறது மூசா அலி இஸ்லாமுக்கு இப்பொழுது அல்லாஹினுடைய உத்தரவு இந்த இடத்த விட்டு கடந்து போகணும் அப்படின்னு சொல்லி எகிப்திலிருந்து கிளம்புகிறார்கள் மதியனுக்கு போக வேண்டும் எப்படி போவது வழி என்ன என்ன சாதனம் எதுவுமே இல்லை எல்லாருமே தவக்கல் வைத்து செல்கிறார்கள் போனார்கள் போய் மதியன் தேசத்திற்கு இறங்கினார்கள் யாருமே ஆள் அரவம் இல்லாத இடம் அந்த இடத்துல சில மக்கள் தங்களுடைய ஆடு ஒட்டகங்களுக்கு தண்ணீர் கொடுத்துட்ருக்கிறாங்க அதை நின்று வேடிக்கை பார்த்துட்டே இருக்கிறாங்க ஓரத்தில் ரெண்டே ரெண்டு பெண்கள் ஓரமாக நிற்கிறார்கள் அந்த பெண்கிட்ட போய் மூசாரிஸ்லாம் கேட்டாங்க நீங்கள் மட்டும் ஏன் இங்கே நிற்கிறீங்க எல்லாரும் அங்கே போய் தண்ணி குடிச்சிட்டு இருக்காங்களே அந்த ரெண்டு பெண் பிள்ளைகளும் சொன்னார்கள் அந்த கூட்டம் போனதுக்கு பின்னாடி தான் நாங்கள் தண்ணி பிடிப்போம் ஆண்களோடு கலக்க மாட்டோம் நாங்கள் தனியாகத்தான் போய் பிடிப்போம் சரி வேற எதுவுமே கிணறு இல்லையா அங்கே தண்ணி பிடிக்கிறதுக்கு இருக்குது ஒரு பாலடைந்த கிணறு அந்த கிணத்தினுடைய மூடியை திறக்கிறதே ரொம்ப கஷ்டம் எங்கே இருக்குது காட்டுங்க நேரம் மூசாலிஸ்லாம் போனாங்க அந்த கிணற்றின் மூடியை அப்படியே தூக்கி எடுத்து தண்ணீரை பிடித்து அந்த பெண்கள் இருவருக்கும் ஊற்றி கொடுத்து அனுப்பிவிட்டார்கள் வரலாற்றில் எழுதுகிறாங்க தஃசீலில் அந்த மூடியை பத்து பேர் சேர்ந்தால் தான் தூக்க முடியுமா ஆனால் மூசா அலிஸ்லாம் ஒத்த ஆளாக தூக்குனாங்க இந்த ரெண்டு பெண்களும் வீட்டுக்கு எப்பொழுதுமே தாமதமாக போகக்கூடியவர்கள் அன்னைக்கு ரொம்ப சீக்கிரமாக வந்தாங்க அவருடைய தகப்பனார் அவரும் ஒரு நபி வயதானவர் அந்த நபிக்கு பெயர் ஷுவைபு அவங்க கேட்டாங்க என்னம்மா எப்பொழுதுமே லேட்டாக வருவீங்களே இன்னைக்கு சீக்கிரமாக வந்தீங்களே கதையை சொன்னாங்க ஒரு வாலிபர் பார்ப்பதற்கு நல்ல மனிதராக தெரிகிறார் நம்பிக்கையாளராக இருக்கிறார் ரொம்ப பலமிக்கவராக இருக்கிறார் அவர் செய்த உதவித்தான் இது என்று அந்த ரெண்டு பிள்ளைகளும் தன் தகப்பனிடத்திலே சொன்னார்கள் இது ஒரு புறம் போகட்டும் மூசா அலி இஸ்லாம் இந்த நன்மையை செய்து முடித்துவிட்டு அல்லாவிடத்திலே துவா செய்தார்கள் என்ன துவா செய்தார்கள் அதுதான் அன்றே அல்லா குரானிலே சொல்கிறான் அதுதான் இன்னைக்கான நமக்கான செய்தி இன் நீலிமா அன்சல் தின் என் மீது சுமத்தப்பட்ட இந்த குற்றத்தினாலே உன்னுடைய நாட்டத்தை நாடி நான் இதோ வந்துவிட்டேன் இப்பொழுது எனக்கு எதுவுமே இல்லை தங்குவதற்கு இடம் இல்லை உடுத்துவதற்கு இந்த ஆடையை தவிர்த்து வேறு எதுவும் இல்லை உண்ணுவதற்கு இலை தலைகளை தவிர வேறு எதுவும் இல்லை இப்பொழுது எனக்கு எந்த நலவை கொடுத்தாலும் அதன் பக்கம் ரொம்ப தேவையானவன் நான் வைத்து கொள்ளுங்கள் ஊர் தெரியாது பாஷை தெரியாது எந்த ஒரு அறிமுகமும் இல்லாத ஒரு பகுதி நாம் போய் தனியாக மாட்டிக்கொண்டோம் இப்பொழுது நம்முடைய மனநிலை எப்படி இருக்கும் பாஷையும் தெரியாது அறிமுகமான அவர்களும் இல்லை எங்கே போய் இறங்கணும் எங்கே போய் சேரணும் இருந்த அட்ரஸ் ஃபுல்லாக தொலைஞ்சி போச்சு எதுவும் இல்லாமல் இருக்கிறோம் இப்பொழுது நம்முடைய மனநிலை எப்படி இருக்கும் இதோடு மூசா இஸ்லாமை கற்பனை பண்ணுங்கள் மூசா அலிசான் அல்லா இடத்துல கேட்டார்கள் என்ன கொடுத்தாலும் எனக்கு தேவை எப்படியாவது எனக்கு வழிகாட்டு என்று கேட்டார்கள் இந்த துவாவின் பரக்கத் வரலாற்றில் எழுதுகிறாங்க ஆசிரியர் பெருமக்கள் சொல்லி தருவார்கள் வாழ்க்கையில் ஒரு மனிதன் எதையெல்லாம் தேடுவானோ எல்லாவற்றையும் அல்லாஹ் இந்த துவாவை கொண்டு அல்லாஹ் நிறைவேற்றி தருவான் மூசாவுக்கு மட்டும் அல்ல நமக்கும் வேலை இல்லாமல் திண்டாத்தத்தோடு நிறைய பிள்ளைகள் இன்றைக்கு இருக்கிறார்கள் உள்ளபடியே நம்பிக்கையோடு இந்த துவாவை அவர் ஓதி வருவாடையானால் நல்ல வேலை வாய்ப்பை அல்லா கொடுப்பான் திருமண முடியாமல் ஜோடிகள் அமையாமல் வரன்கள் அமையாமல் ஆண் பிள்ளைகளுக்கு பெண் பிள்ளைகள் அமையாமல் அல்லது பெண் பிள்ளைகளுக்கு ஆண் மகன்கள் அணை அமையாமல் வருத்தப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த தம்பதிகள் அல்லது அந்த அந்த பிள்ளைகளை பெற்றெடுத்த பெற்றோர்கள் இந்த துவாவை தொடர்ச்சியாக ஓதினால் அல்லாஹ் நல்ல வரன்களை ஏற்படுத்தி தருவான் அதேபோன்று கல்வியை தேடி பொருளாதாரத்தை தேடி வியாபாரத்தினுடைய விருத்தியை தேடி என்னென்ன வேண்டுமோ உலகத்தில் அதையெல்லாம் உள்ளத்தில் வைத்துக்கொண்டு இந்த துவாவை ஒருவர் நம்பிக்கையோடு ஓதினால் அதை அல்லாஹ் நிறைவேற்றி தருவான் ஏனென்றால் மூசா அலி இஸ்லாம் இந்த துவாவை ஓதினார்கள் ஓதியதுதான் அவர்களுடைய வாழ்க்கையின் திருப்பு முனை எதுவுமே இல்லாமல் நின்ற மூசா அலி இஸ்லாமுக்கு முதலில் அங்கே ஷைப் அலி இஸ்லாம் விடுறாங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்கல்ல அந்த வாலிபரை போய் கூட்டுவாங்கன்னு சொல்லி அந்த ரெண்டு பெண்களில் ஒரு பிள்ளையை அனுப்பி வச்சாங்க அந்த ஒரு பிள்ளை வந்து சொன்னது என்னுடைய தகப்பனார் உங்களை கூப்பிடுறாங்க நீங்க எங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு உங்களுக்கு உதவி செய்யணும்னு நினைக்கிறாங்க என்று கூப்பிட்டு விட்டார்கள் இப்போ ஒரு பெரிய ஆறுதல் ஆளே இல்லை என்று நினைத்தோம் அறிமுகமே இல்லை என்று நினைத்தோம் அல்லா யாரையோ நமக்கு இப்பொழுது அறிமுகப்படுத்துகிறான் முதல் ஆறுதல் முதல் ஆறுதலுங்க வெளியூரில் வெளிநாட்டுல போய் இறங்குறோம் அங்கே ஒருத்தர் நமக்கு தமிழ் பேசுறாரு அல்லது நம்ம பாஷை பேசுறாருச்சிக்கலாம் அவரை முதல்ல பார்த்து பக்கத்து நெருங்கிடுவாங்க நம்ம ஊருக்கார நீங்க அப்படிம்போம் அவர் இருக்கிறது கன்னியாகுமரியில் இருப்பார் நம்ம இங்க இருப்போம் ஆனால் அவர் பேசுகிற அந்த ஒரு ஒரு சின்ன அறிமுகம் கிடைத்த நமக்கு ஏதோ ஒரு புதிதாக ஏதோ ஒன்று நிறைய கிடைத்தது போன்று இருக்கும் மூசா அலி இஸ்லாமுக்கு அது கிடைத்தது போனார்கள் போன உடனே விவரத்தை ஃபுல்லாக சொன்னாங்க நான் இப்படி இப்படி வந்தேன்னு சொல்லி சரி பரவாயில்ல நீ எங்கே தங்கலாம்னு சொன்னாங்க ரெண்டாவது இடம் கிடச்சி போச்சு இல்லை உங்களுக்கு நான் வேலை கொடுக்குறேன்னு சொன்னாங்க அதற்கு சுஹீப் அலி இஸ்லாம் என்னுடைய வீட்டிலே நீங்கள் வேலை செய்யலாம் எட்டு ஆண்டுகள் வேலை செய்யலாம் வேலை செய்தால் அதோடு மட்டும் உங்களை நிப்பாட்ட மாட்டேன் உங்களை என் மருமகனாக ஆக்கிக் கொள்கிறேன் உங்களுக்கு கல்யாணம் முடிச்சு தருகிறேன் என்னுடைய இரண்டு பிள்ளைகள் பிள்ளைகளில் ஒன்றை சொன்னார்கள் திருமணமானது வரலாற்றில் எழுதுறாங்க இந்த மதியன் தேசத்திற்கு மூசா அலி இஸ்லாம் வரும் பொழுது வெறும் மூசாவாக வந்தார் மதியனை விட்டு மறுபடியும் எஜித்துக்கு திரும்பி திரும்பி போகிற பொழுது மூசா ரசூலுல்லாவாக போனார் இறைவனின் தூதராக போனார் இது ஏன் கிடைத்தது இந்த துவாவினுடைய பரக்கத் எனவே அன்பு பெருமக்களே ஒரு மகத்தான துவா மூசா அலை இஸ்லாம் ஓதியதுவா இந்த துவாவை ஓதியதினால் அல்லாஹ் எல்லா விதமான வளங்களையும் அஜரத் மூசா அலை இஸ்லாமுக்கு கொடுத்தான் அங்கே தங்குவதற்கு இடம் கொடுத்தான் அவர்களுக்கு உணவு கொடுத்தான் அவர்களுடைய தேவை பூர்த்தியானது அவர்களுக்கு நிக்காக நடந்தது எல்லாவற்றையும் இந்த துவாவை வைத்து அல்லாஹ் மையப்படுத்தினான் எனவே தான் நான் சொன்னேன் சில துவாக்கள் இருக்கிறது அந்த துவா தான் நம்முடைய வாழ்க்கையை இப்படியே புரட்டி போடும் நம்முடைய வாழ்க்கையினுடைய திருப்பு முனையாக முன்னேற்றத்திற்கு காரணப்படியாக அமையும் அப்படி மூசா அலி இஸ்லாமுடைய வாழ்க்கை நடந்த மிக முக்கியமான நிகழ்ச்சியை தான் சூரா கசஸ் என்கின்ற இந்த அத்தியாயம் நமக்கு சொல்லித் தருகிறது அன்பு பெருமக்களே இந்த நிகழ்ச்சியிலிருந்து நான் உங்களுக்கு சொல்லி சொல்லக்கூடிய விஷயம் என்னவென்றால் எதை எதை நாம் நாடி இருக்கிறோமோ என்ன வேண்டுமென்று நாடி நம்ம பிள்ளைக்கு நல்ல ஒரு எதிர்காலம் அமையணும் வீட்டை கட்டி முடிக்கணும் நம்ம பிள்ளைக்கு கல்யாணத்தை பண்ணணும் நம்ம வியாபாரத்தை முன்னேற்றத்தை முன்னேற்றப்படுத்தணும் பிள்ளைக்கு நல்ல படித்து முடிச்சிருக்காரு வேலை வாய்ப்பு அமையணும் நல்ல கல்வியில் உயர்ந்து நிற்கணும் எந்த உண்டோ உண்டோ எது அதை உள்ளத்தில் ஆள் மனதில் விதைத்து நம்பிக்கையோடு இந்த துவாவை ஓதி வந்தால் நிச்சயம் அந்த காரியத்தை அல்லாஹ் கைகூட செய்வான் என்பதை அறிஞர்களும் வரலாற்று ஆசிரியர்களும் திருக்குறானுடைய விரிவுரையும் சொல்லித் தருகிறார்கள் அப்படிப்பட்ட மகத்தான துவா இன்று ஓதப்பட்டது அன்பு பெருமக்களே இந்த துவாவை நாம் உள்வாங்கிக் கொள்வோம் ரொம்ப சுருக்கமான வார்த்தைகள் ரப்பி இன்னி லிமா மின் மொத்தமே ஒரு ஆறு அல்லது ஏழு வேர்ட்ஸ் இன்னைக்கு பரீட்சைகள் நடந்த

எனக்கும் முகமது ரமிக்கு மட்டும் ரஹமத் செய்வர் யாருக்கு கொடுத்தாரு என்னார் ரசூல் சல்லாசம் அவரை வந்து பக்கத்தில் ஒரு தட்டு தட்டி என்னப்பா இது துவால இப்படியா கஞ்சத்தனம் காட்டுறது எல்லாத்துக்கும் விசாலமா எல்லாரும் ரஹமத்தை தரப்போறான் எல்லாம் தரப்போறான் இதில் என்ன நீ சுருக்கி கேட்குறான் எல்லாம் விசாலமாக கேளு அப்படின்னு சொல்லி ஹசரத் ரசூல் அல்லஹ் சொல்லி கொடுத்ததாக வரலாற்று குறிப்பிட்டு இருக்கு எனவே ஹதீதிலே வந்திருக்கிறது ஒரு மனிதர் இன்னொரு சகோதரருக்காகவே துவா செய்தால் மலக்கை அல்லாஹ் நியமிப்பான் பக்கத்திலே நியமித்த அந்த மலக்கு சொல்வார் யா இவர் இந்த நபருக்காகவே நீ செய்கிறார் இவருக்கு நீ என்னவெல்லாம் கொடுப்பாயோ எல்லாத்தையும் கொடு யா இவர் இந்த மனிதரின் நோய் நீங்குவதற்காகவே நீ கையெழு அவர் கஷ்டப்படுறாரு கஷ்டத்தில் இருக்காரு அவர் வந்து நோயில் அவதிப்படுறாரு அவர் நோயை அவருடைய கடனை நீக்கிரு அவருடைய கஷ்டத்தை போக்கிரு என்று ஒருவர் துவா செய்தால் மலக்கு பக்கத்திலே உட்கார்ந்து சொல்லுவார் யா அந்த கஷ்டத்தை அந்த நோயை அந்த சிரமத்தை இவருக்கு கொடுக்காத இவர் இன்னொருத்தர் இன்னொருத்தருடைய சிரமம் நீங்கள் கேட்கிறார் இவருக்கு நீ கொடுக்காதே அல்லா என்று மலக்கு சொல்லுவார் என்று ஹசரத் ரசோலுல்லாஹி சல்லல்லா செஞ்சிருந்தார் எனவே துவா இருக்கிறது மகத்தான ஆயுதம் எக்கச்சக்கானமான நபிமார்கள் துவாவை கொண்டுதான் இந்த சமூகத்திலே மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறார்கள் இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்திலே முஸ்லீம் உம்மத் செய்ய வேண்டிய பிரதான விஷயம் துவா நம்முடைய நாடாகட்டும் அல்லது முஸ்லீம்கள் பாதிக்கப்படக்கூடிய பல நாடுகளாகட்டும் இங்கிருந்து நாம் என்ன செய்ய முடியும் துவாதான் செய்ய முடியும் உருக்கமாக அல்லாவிடத்திலே கையேந்தி கேட்கிற பொழுது அதுவும் இந்த ரமதானுடைய காலங்களிலே கேட்கிற பொழுது அதற்கு பதில் மிக விரைவாக கிடைக்கும் மூசா அலி இஸ்லாமின் வரலாறும் அதை தான் நமக்கு சொல்லித் தருகிறது ரஹ்மான் அல்லாஹ் இது நல்ல துவாக்களை உள்வாங்கிக் கொண்டு நம் வாழ்க்கையிலே எடுத்து நடக்கக்கூடிய நல்ல பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் எல்லா மக்களுக்கும் அல்லா வழங்குவானாக